Hi friends, இன்றைக்கி வந்து சூப்பரான பரோட்டா சால்னா தான் செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அரை கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு வந்து ஒரு பத்து பல் அப்படி எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் முந்திரி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் பட்டை, அதாவது ஒரு சின்ன துண்டு பட்டை ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். ஒரு நாலு கிராம்பு, இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு சில் பெரிய சில் தேங்காய் சேர்த்துருக்கேன். அதை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க ஃபைன் பேஸ்ட்டாக. அடுத்து ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம எப்போவும் வீட்டில் என்ன சமையல் எண்ணெய் சேர்ப்போமோ அதே சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம கரம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டேஸ்ட் வரும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் வந்து நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே தக்காளி பழம் வந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக ரெண்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கும் பொழுது லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வைக்கும் பொழுது அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி வரும். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து சீக்கிரம் மசிஞ்சு வர்றதுக்காக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வேக விடுங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். நம்ம தக்காளியோட தண்ணி இதில் வந்து நல்லா கிரேவி மாதிரி வரும். நீங்கள் தண்ணி விட்டு வதக்க வேணாம். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க.
நல்லா வெந்து வரும்பொழுது நமக்கு தேங்காயோட பச்சை வாசனைலாம் போயிடும். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நம்ம தேவையான அளவு மிக்ஸி ஜார்லேயே தண்ணி விட்டு அதுக்கப்புறம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு இருக்கா அப்படின்னு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இன்னும் வேணும்னா நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. நமக்கு வந்து சூப்பரான பரோட்டா சால்னா ரெடி ஆயிரும். நீங்கள் இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே இது கடையில் வாங்கினதா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு பரோட்டா சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.